வணக்கம் சார்.
வணக்கம்மா.
GST 2.0 இந்தியாவில் எல்லாரும் ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு நடவடிக்கை இன்னைக்கு இம்ப்ளிமெண்ட் ஆகுது டைரக்டா. ஸோ இந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்ததுலேருந்து இதை பற்றி நம்ம நிறைய டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஆனால் டைரக்டா இன்னைக்கு இது இம்ப்ளிமெண்ட் ஆகுறதுனால ஒரு சாதாரண இந்தியன் மிடில் கிளாஸ் ஃபேமிலியில இது என்ன மாதிரியான தாக்கம்லாம் கொடுக்க போகுது சார்?
நீங்கள் 2017ல் இந்த GST வரும்போது எல்லாரும் எதிர்பார்த்தது வந்து டிரான்ஸ்பரன்சி நிறையா இருக்கும் அப்படின்ட்டு. இன்னைக்கு வந்து ஒரு 1.5 கோடி ரிஜிஸ்ட்ரேஷன்ஸ் உள்ளே வந்திருக்காங்க. அதாவது நீங்கள் 2017ல் பார்த்தீங்கன்னா ஒரு 65 லட்சம் பேர் தான் வந்து இந்த என்டையர் இன்டைரக்ட் டேக்ஸ் நெட்ஒர்க்கில் இருந்தாங்க. ஸோ இன்னைக்கு அந்த கான்ஃபிடன்ஸ் லெவல் வந்து ஜாஸ்தியாக இருக்குது. GST system வந்து டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்குன்னு. ஆனால் ஒரே ஒரு விஷயத்தில் மட்டும்தான் கவர்மெண்ட் வந்து ஓகே, டேக்ஸ் ரேட் வந்து மல்டிபிள் டயர் சிஸ்டமாக இருந்தது. 5, 12, 18, 28 அப்படின்ட்டு ஒரு 4 டயர் இருந்தது. இது எல்லா விதமான ப்ராடக்ட்டும் வந்து ஒரு 2 டயர். ஆக்சுவலாக சில கண்ட்ரிலாம் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ரேட்டு தான். ஸோ அதனால இந்த 4 ரேட், இப்போ இது கோல்டு எடுத்தீங்கன்னா 3%. ஸோ அப்புறம் 4 எல்லாம் நீங்கள் 5 ரேட் கூட எடுத்துக்கலாம். இதை வந்து சிம்பிளிஃபை பண்ணணுங்கிறதான் இந்த தீபாவளி அனௌன்ஸ்மெண்ட் அப்படின்னு சொல்லி நவராத்திரி பிகினிங்ல இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க. ஸோ எஸ்பெஷலி மிடில் கிளாஸ் அவங்களுடைய ப்ராடக்ட்ஸ் எல்லாம் என்ன, தினைத்துக்கும் தேவையான அவங்களுடைய FMCG product, அதாவது ஃபாஸ்ட் மூவிங் கன்சியூமர் குட்ஸ்னு சொல்லுவோம். எல்லாம் டூத் பேஸ்ட்லேருந்து, சோப்புலேருந்து, ஷாம்புலேருந்து, இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் எல்லா விதமான FMCG product ரேட்ஸை குறைச்சிருக்காங்க.
Okay
அப்போது முன்ன 100 ரூபா இருந்தது, அதில் 18% போட்டால் 118 ரூபா இருக்கும். அதே 100 ரூபாயில் நீங்கள் 5% போட்டிங்கன்னா 105 ரூபா தான். ஸோ உங்களுக்கு 13 ரூபா குறையும். ஆனால் இதை சில வியாபாரிங்க வந்து வேற மாதிரி இல்லை இல்லை நான் அதே 118ல தான் நான் விற்பேன் அப்படின்னு செய்யும்போது மக்களே கண்டுபிடிச்சோம், நீங்கள் எல்லாம் டிரான்ஸ்பரண்ட். ஸோ போன வாரத்து பில்லு இந்த வாரத்து பில்லு கம்பேர் பண்ணும்போதே தெரிஞ்சிடும், எடுத்து சோஷியல் மீடியாலாம் போட்டுருவாங்க. ஸோ அதனால தான் நம்ம பிரதான் மந்திரி ஐயா வந்து சொன்னார், இன்னி தேதியிலேருந்து எல்லாருக்கும் வந்து ரேட் ஆட்டோமேட்டிக்காக வந்து குறைச்செல்லாம் ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ அந்த எல்லாரும் ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நாங்களும் we are also GST 2.0 2.0 போட்டு எங்களோட ரேட்ஸ் எல்லாம் குறைஞ்சிருக்கு அப்படின்னு. ஏன்னா it's natural. ஏன்னா எல்லா விதமான இன்புட்டும் குறையிறது. ஸோ நான் வந்து ஒரு ஹோட்டல் இண்டஸ்ட்ரியில் இருக்கேன். ஸோ அப்போ என்னோட இன்புட்டோட காஸ்ட்டும் குறையும். ஸோ அப்போ நேச்சுரலி நான் அந்த பெனிஃபிட்டை நான் வந்து மக்களுக்கு தான் நான் கொடுக்கணும். ஸோ ஃபோக்கஸ்ட் வந்து மிடில் கிளாஸுக்கு அவங்க ப்ராடக்ட்ஸை. இது அப்படியே கொஞ்சம் உல்டா பார்த்தீங்கன்னா யார் வந்து இந்த லக்ஸுரி குட்ஸு, சின் குட்ஸ் அப்படின்லாம் சொல்லுவாங்க. இந்த லக்ஸுரி குட்ஸு கார் எஸ்பெஷலி பைக்கெல்லாம் வந்து ஒரு 350 சிசிக்கு மேலே பைக்கெல்லாம் சில பேர்லாம் ஓட்டுவாங்க, அது இப்படி இப்படிலாம் இருக்கும். ஸோ அந்த பைக்கோட ரேட்ஸ் எல்லாம் வந்து 40% எடுத்துன்னு போயிட்டாங்க. ஸோ அது ஒரு சைடு அப்படி இருக்கும், இது எல்லாம் இப்படி குறைச்சிட்டாங்க. ஸோ இதுதான் இந்த 2.0ஓட ஒரு முக்கியமான அம்சம். ஸோ அப்படின்னா பீப்புள் அட் லார்ஜ், ஜனங்க மெஜாரிட்டி வந்து பெனிஃபிட் கண்டிப்பாக அடைவாங்க அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் தான் இந்த சேஞ்ச், ரேட்ஸ் ஸ்ட்ரக்சர் சேஞ்சை கொண்டு வந்திருக்காங்க.
okay மக்களுக்கு இதனால கொஞ்சம் லாபம் இருக்க போது அவங்களோட பட்ஜெட்ல கொஞ்சம் பணத்தை சேமிக்க முடியும் அப்படின்னு பேசுறோம். இன்னொரு பக்கம் என்னதான் GST நான் வந்து குறைச்சிருந்தாலும் எக்ஸ்டர்னல் ப்ரெஷர்ஸ் இருக்கு. எக்ஸ்போர்ட்ஸ் எல்லாம் இந்த டேரிஃப் இஷ்யூஸ்னால பாதிக்குது. இன்னொரு பக்கம் H1B விசாக்கு ஒரு நெருக்கடி இப்போ வந்திருக்கு. இந்த மாதிரி எக்ஸ்டர்னல் ப்ரெஷர்னால இந்தியால என்னதான் இவங்க GST எல்லாம் கம்மி பண்ணாலும், இந்தியன் எக்கானமியை பூஸ்ட் பண்ண ட்ரை பண்ணாலும் இந்த GDP growth-க்கு சிக்கல்கள் வரதுக்கு வாய்ப்பு இருக்கா?
நீங்கள் ஒரு வெளிநாட்டிலேருந்து ஒரு இன்வெஸ்டர் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு, ஏன்னா GDP growth இருக்கணும்னா முக்கியமாக வந்து கன்சம்ஷன் இன்க்ரீஸ் ஆகும், டர்ன் ஓவர் இன்க்ரீஸ் ஆகும், அப்போ தான் வந்து GDP increase ஆகும். நம்ம நாட்டோட ஒரு பெரிய ப்ளஸ் என்ன அப்படின்னா நம்ம ஜனத்தொகை தான். 145 கோடிக்கு மேலே இருக்காங்க. ஸோ அதனால் இங்கே கன்சம்ஷனுங்கிறதான் வந்து பெரிய விஷயம்.
ஓகே.
அதனால தான் ஃபாரின் கம்பெனிஸ் எல்லாம் வந்து இங்கே வந்து ஏன் வியாபாரம் பண்ணுறாங்க? ஏன்னா ஒரு ஆஸ்திரேலியாவில் போய் வியாபாரம் பண்ணுறதுக்கும் இந்தியாவில் வியாபாரம் பண்ணுறதுக்கும் அவங்களுக்கு பெரிய வித்தியாசம் என்னன்னா, இங்கே வந்து ப்ரொடக்ஷனும் ஜாஸ்தி பண்ணலாம், கன்சம்ஷனும் ஜாஸ்தியாக இருக்கும். இது நம்பர் 1. ஸோ அதனால இங்கே அட்ராக்ஷன் ஜாஸ்தி இருக்கும் வெளி இன்வெஸ்ட்மெண்ட் இன் இந்தியாவுக்கு. அட் the same time அவங்க பயப்படுற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இங்கே இந்த ease of compliance, ease of doing business அப்படிங்கிறதெல்லாம் முக்கியமாக. ஏன்னா இன்னைக்கு ஒரு ரீஃபண்ட், GST ரீஃபண்டுனா டக்குன்னு வந்துடணும். ஸோ இந்த டிஸ்பியூட்ஸ் இன் டேக்ஸ் ரெஜிம் இருக்கக்கூடாது. இந்த ரேட்ஸை வந்து எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் மினிமல் டயர்ஸில் கொண்டு வரீங்க. ஆக்சுவலாக ஒரே ஒரு ரேட்டே கொண்டு வரலாம். பட் அதில் சில, ஏன்னா நீங்கள் கொஞ்சம் திரும்பி பார்த்தீங்கன்னா சில பொருட்களுக்கெல்லாம் வந்து விலை கம்மியாக இருக்கும், சில பொருட்களுக்கு டேரிஃப் ஜாஸ்தியாக போட்டிருப்பாங்க. ஸோ அதை வந்து ஓரளவுக்கு ரேஷனலைஸ் பண்ணி இந்த ஒர்க்கை கொண்டு வந்திருக்காங்க. அதான் 2.0 அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இந்த ரேட்டை வந்து எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் ஸ்லாப்ஸை மினிமைஸ் பண்ணுறீங்க, ரெண்டாவது டிஸ்பியூட்ஸை எவ்வளோக்கு எவ்வளோ குறைக்கிறீங்க, அதே மாதிரி மூணாவது இந்த ரீஃபண்ட்ஸை அது எவ்வளோ சீக்கிரம் கொடுக்குறீங்க. ஏன்னா especially small and medium enterprises அவங்க வந்து இந்த இன்வெர்டட் டியூட்டி ஸ்ட்ரக்சர்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க வாங்குற இன்புட் வந்து, அதாவது ரா மெட்டீரியல் வாங்குறது ஒரு 12% வாங்குவாங்க, 18க்கு வாங்குவாங்க. ஆனால் அவங்க விற்கிறது வந்து 5ல் தான் விற்பாங்க. இல்லை எக்ஸ்போர்ட் பண்ணுவாங்க, எக்ஸ்போர்ட் பண்ணால் 0 ரேட். அப்போ அந்த என்டையர் இன்புட்டும் வந்து ஆக்சுவலாக அவங்களோட ஒர்க்கிங் கேபிட்டல். ஸோ அந்த ஒர்க்கிங் கேபிட்டலை வந்து எவ்வளோக்கு எவ்வளோ சீக்கிரம் நீங்கள் கொடுக்குறீங்களோ எகெயின் அது பிஸ்னஸ்குள்ளே தான் வரும். ஸோ இந்த மூணு விஷயம்தான் வந்து, ஸோ ஒரு விஷயம் ரேட்டை வந்து ரேஷனலைஸ் பண்ணுது, பாக்கி ரெண்டு விஷயம் வந்து டிஸ்பியூட்ஸை கம்மி பண்ணும். அதனால தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம நிதியமைச்சர் மேடம் வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருப்பாங்க, இந்த ரேட் ரேஷனலைசேஷனோட கூட இந்த ஜிஎஸ்டி ட்ரைபியூனல், அதாவது அப்பலேட் ட்ரைபியூனல்னு பேர். ஸோ ஏன்னா இது நாள் வரைக்கும் ஏதாவது ஒரு டிஸ்பியூட் அப்படின்னா நீங்கள் இந்த அப்பீல், இந்த டிபார்ட்மெண்டல் அப்பீலுக்கு தான் போகணும். அதை விட்டா நீங்கள் ஹைகோர்ட்டுக்கு தான் போகணும். ஏன்னா ஹைகோர்ட்டுங்கிறது unless otherwise natural justice deny ஆகிருக்கு, கொஸ்டின் ஆஃப் லாக்கு தான் நீங்கள் ஹைகோர்ட் போக முடியும். இந்த procedural delay, procedural lapse, so இதுக்கெல்லாம் வந்து நீங்கள் கோர்ட்டுக்கு போக முடியாது. நேச்சுரல் ஜஸ்டிஸ் கொடுக்கல மட்டும்தான் போக முடியும்.
ஓகே.
ஸோ அதனால தான் இந்த ட்ரைபியூனலையும் வந்து இந்த செப்டம்பருக்குள்ள அது ரெடி ஆயிடணும். அதாவது பெஞ்ச் ரெடி ஆயிடணும். ஆகிட்டு இப்போ நான் அக்டோபர், நவம்பர், டிசம்பர் இதுக்குள்ளே நீங்கள் அப்ளிகேஷன்ஸ்லாம் வாங்கிக்கணும். ஸோ அந்த குறை தீர்க்கும் அந்த ட்ரைபியூனலையும் வந்து அமல்படுத்திட்டாங்க.
ம். ஓகே.
ஸோ அப்போ என்ன அர்த்தம், உங்களுக்கு அந்த டிஸ்பியூட்ஸும் வந்து இனிமேல் குறைய ஆரம்பிச்சிடும். ஸோ எல்லாரும் வந்து இனிமேல் ட்ரைபியூனலுக்கு போக ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ ரேட்ஸ் வந்து ரேஷனலைஸ் ஆகிடுது. ஸோ முக்கியமாக இன்னும் ஒரு ஆஸ்பெக்ட் வந்து நான் சொன்னது அந்த ரீஃபண்ட் ஆஸ்பெக்ட்.
ரீஃபண்ட்.
ஸோ அது அட்ரஸ் ஆகிடும். ஏன்னா இப்போ நீங்கள் இந்த காட்டன் டெக்ஸ்டைல்ஸ் அந்த மாதிரி இந்த டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்களுக்கு ரேட்டை வந்து நல்லாவே குறைச்சிட்டாங்க. ஸோ அப்போ என்ன ஆகும், உங்களுக்கு அவங்களோட இன்புட்டோட காஸ்ட்டும் குறையும், அப்போ ரீஃபண்டும் குறையும், அந்த லோடும் குறையும்.
ஓகே.
ஸோ பழைய ரீஃபண்ட்ஸ் மட்டும் அவங்க ஃபாஸ்ட்டாக முடிச்சுட்டு இனிமே வர்றது வந்து இந்த லோடு குறைய ஆரம்பிச்சிடும். ஸோ இதெல்லாம் இது உள்ளே இருக்கிற சின்ன சின்ன விஷயங்கள் தான். ஆனால் அதனுடைய இம்பேக்ட் வந்து அந்தந்த செக்டாருக்கு, ஸோ டெக்ஸ்டைல் செக்டாராக இருக்கட்டும், ஹெல்த் கேராக இருக்கட்டும். இப்போ ஹெல்த் கேரில் ஒரு முக்கியமானது இந்த ஹெல்த் இன்சூரன்ஸ் ப்ரீமியமுக்கு GST எடுத்துட்டாங்க. ஸோ அதெல்லாம் அந்த செக்டாருக்கே ஒரு பூஸ்ட்டு. ஸோ நீங்கள் ஆக்சுவலாக இந்தியாவில் வந்து இன்சூரன்ஸ் வந்து அண்டர் இன்சூர்டு.
ம்.
நம்ம சில மேலை நாடுகள்லாம் நம்ம சொல்லுவோம், நம்ம பேர்லாம் அவங்களோட கம்பேர் பண்ணும்போது நாம் வந்து ஹெவிலி அண்டர் இன்சூர்ட். ஏன்னா நம்மளுடைய ஜனத்தொகைக்கு ஒரு 2 டிஜிட் கூட நாம் வந்து இன்சூர் பண்ணலை. ஸோ படித்தவங்களும் இன்சூர் பண்ண மாட்டேங்கிறாங்க. ஸோ ஒரு 10% கூட நம்ம இன்சூர் பண்ண லைஃப் இன்சூரன்ஸ், மெடிக்கல் இன்சூரன்ஸ் வந்து இந்த ஆயுஷ்மான் ஸ்கீம்லாம் கொண்டு வந்து ஓரளவுக்கு கவர்மெண்ட் வந்து அதை கவர் பண்ணிட்டாங்க. ஸோ பர்சன்டேஜ் வந்து ஒரு 30-40% ஆஃப் the population cover ஆகிட்டோம். ஆனால் லைஃப் இன்சூரன்ஸ் ஒன்றும் கவர் ஆகலை. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு சின்ன சின்ன இன்சென்டிவ்ஸாக சின்ன கொண்டு வராங்க. பட் இன்னும் மாற்றங்கள் 2.0 தான், இன்னும் 3.0 இருக்குது, 4.0லாம் இருக்குது.
இந்தியாவில் ப்ரொடக்ஷனை அதிகப்படுத்துறதுக்கும் கன்சப்ஷனை இன்னும் எக்ஸ்பேண்ட் பண்ணுறதுக்கான நடவடிக்கைகளை எடுக்கிறாங்க அப்படிங்கிறத நீங்க சொன்னதோட ஒரு சாராம்சமா புரிஞ்சுக்கிறேன். இன்னொரு பக்கம் யூஎஸ்லேருந்து இந்தியாவில் உற்பத்தி ஆகிற பொருட்களுக்கு அதிகமான அளவில் டேரிஃப் இருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது இந்தியா மற்ற நாடுகளுக்கு ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட்ஸுக்கெல்லாம் இன்னுமே ஒரு ப்ராமிசிங்கான கண்ட்ரியாக தான் இருந்துட்டு இருக்கா, இல்லை ஃபாரின் இன்வெஸ்டர்ஸ்க்கு இந்தியாவில் ஏதாவது சிக்கல்கள் இருக்குமா?
சரி, நீங்கள் இந்தியா யூஎஸ் அப்படின்னு நீங்கள் பார்க்குறீங்க.
சில கண்ட்ரிக்கு வந்து டேரிஃபை வந்து கொஞ்சம் குறைச்சி தான் போட்டிருக்காங்க. ஸோ இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, இதுக்கு பேர் வந்து இந்த டேரிஃப் ட்ரேடிங் அப்படின்றாங்க. ஸோ ஓகே, லிஸ்ட் எடுப்பா. இந்த மொத்தம் நாட்டில் வந்து வேர்ல்டில் வந்து மொத்தம் எத்தனை கண்ட்ரி இருக்குது? 190 கண்ட்ரி இருக்குது. 190 கண்ட்ரிக்கு என்னென்ன கண்ட்ரிகள் என்னென்ன டேரிஃப் போட்டிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது சில கண்ட்ரிக்கு வந்து டேரிஃபை வந்து குறைச்சிருக்காரு, கம்மியாக போட்டிருக்காங்க. என்ன பண்ணுவாங்க, இந்தியா வந்து அந்த நாடுக்கு வந்து ஏற்றுமதி பண்ணிடும், அந்த நாடு வந்து யூஎஸ்க்கு வந்து ஏற்றுமதி பண்ணும். ஸோ இப்படி இது வந்து டேரிஃப் ட்ரேடிங்னு பேர்.
Okay
ஸோ நான் நேராக வந்து யூஎஸ்க்கு அமிச்சா தானே எனக்கு 50 போடுவீங்க, நான் வயாவாக அனுப்புகிறேன் அப்படிங்கிறது. ஸோ இதுவும் இந்த மாதிரி. ஸோ அதனால் இது வந்து டைரக்டாக இம்பேக்ட் ஆகும் அப்படின்னா யார் வந்து டைரக்டாக அனுப்புகிறாங்களோ அவங்களுக்கு இம்பேக்ட். ஆக்சுவலாக சில பேருடைய ஸ்டாக்கெல்லாம் அங்கேயே ஷிப்லேயே இருக்குது.
okay
ஆமாம், சில நாளாக நேரில் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. இங்கேருந்து அனுப்பிச்சிட்டார், அவங்க வந்து கிளியரே பண்ண மாட்டேங்கிறாங்க. ஸோ இவருடைய பணம் வந்து அவர் டெலிவரியும் எடுக்கலை, இங்கேருந்து சரக்கும் போயிடுத்து அங்கேயே நிற்கிறது.
okay
அப்போது ஷிப்லேயே இருக்குது, ஷிப்லேருந்து இறக்கி வச்சுட்டாங்க, கிளியர் பண்ண மாட்டேங்கிறாங்க. கிளியர் பண்ணோன்னா டேரிஃப் கட்டணும், டேரிஃப் கட்டினா அவங்க காசு ஜாஸ்தி ஆகிடுது, அவங்க காசு ஜாஸ்தியானா வாங்க மாட்டாங்க. ஸோ இப்படியும் சிக்கலில் சில பேர்லாம் சில இண்டஸ்ட்ரீஸ் வந்து மாட்டின்னு இருக்கு. ஸோ அதனால் இது சரி ஆகும் இந்த சைக்கிள் வந்து.
okay
அதனால தான் இந்த டேரிஃப் ட்ரேடிங்னு நான் சொன்னேன். ஸோ எந்த இடத்துல வந்து ஸோ ஆப்டிமைஸ் ஆகிடும், ஒரு பீரியட் ஆஃப் அடுத்த 3 மாதம் 6 மாதத்தில் வந்து இது நியூட்ரலைஸ் ஆகிடும். But at the same time இந்தியாவும் பதிலடி கொடுக்குமா அப்படின்னா இதில் பதிலடியே கொடுக்க வேண்டாம். இந்தியாவோட நீங்கள் ஒரு சுமூகமான ஒரு உறவு இருக்கும்போது தான் அவங்களுக்கு பெனிஃபிட். ஏன்னா இன்னைக்கு நாம் வந்து இந்தியா சைனா ரெண்டே ரெண்டு தான். ஏன்னா பாப்புலேஷன் வந்து நம்ம ரெண்டு கண்ட்ரிக்கு தான் மேக்ஸிமம் இருக்குது. டெக்னாலஜியில் அட்வான்ஸ்டாக இருக்கும், ப்ரொடக்ஷனில் இருக்கும். ஸோ எல்லாத்துலேயும் அட்வான்ஸ்டாக இருக்கும்போது இந்த ரெண்டு நாடுகள் வந்து வேர்ல்டை டோட்டலாக சேஞ்ச் பண்ணுறது, எக்கானமியை, அந்த கான்டூர் ஆஃப் எக்கானமியை சேஞ்ச் பண்ணுறதுக்கு நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அதை புரிஞ்சுக்கணும். ஆனால் இன்னைக்கு யூஎஸ்க்கு வந்து அவங்களுடைய கம்பல்ஷன், so அது பொலிட்டிக்கல் கம்பல்ஷன் இல்லை, but they are compelled because of economic protectionism அப்படின்னு சொல்லலாம்.
okay
அப்படின்னா என்ன, அவங்க இந்தியா அதாவது நம்மளுடைய ரேங்க் வந்து ஆக்சுவலாக 13வது ரேங்க்ல இருக்கும். மொத்தம் எக்ஸ்டர்னல் டெட்டுன்னு சொன்னீங்கன்னா 712 பில்லியன் தான் இந்தியாவுக்கு. ஆனால் ஜனங்க எவ்வளவு? 145 கோடி. யூஎஸ் வந்து 25,000 பில்லியன்.
ஜனங்க எவ்வளவு? 30 கோடி தான். ஒரு 30 கோடி ஜனங்க இருக்கிற அவ்வளோ பெரிய நாட்டுக்கு 25,000 கோடி லோன் இருக்கு. 25,000 பில்லியன், 25,000 பில்லியன் டாலர்ஸ் வந்து லோன் இருக்கு. நமக்கு வந்து 712 பில்லியன் டாலர் தான் லோன் இருக்கு. இந்த டிஃபரன்ஸை பாருங்க.
Okay.
So they are compelled pressure. So அதனால யூஎஸ் பண்றது வந்து தப்பு, அவங்க இப்படி செய்யக்கூடாது அப்படிங்கிற வாதம் வந்து அவர் அவர் நாட்டை வந்து அவர் ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறார். அமெரிக்கன்ஸ் ஃபர்ஸ்ட்டு, அவங்க இங்கே வந்து பண்றாங்க, நம்ம நாட்டை நாம வந்து ப்ரொடெக்ட் பண்ணணும். அதனால தான் நான் சொன்னேன் எக்கனாமிக் ப்ரொடெக்ஷனிசம் அப்படின்னு. அவங்க அவங்க நாட்டை ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறாங்க. ஸோ அது வந்து ஒரு மேபி நம்ம நீயா நானா மாதிரி வச்சு டிபேட் பண்ணலாம், கடைசியில் ஆன்சர் வராது.
Okay.
இவங்க உங்க கருத்து சொல்லுவாங்க, அவங்க அவங்க கருத்தை சொல்லுவாங்க. ஆனால் இதனால் என்ன ஆகும், இந்தியாவில் நிறைய ரீஅலைன்மெண்ட் நடக்கும். ஓகே, இத்தனை நாளாக நாங்கள் இப்படி தான் பண்ணிட்டு இருந்தோம், இனிமேல் இப்படி பண்ணால் செட் ஆகாது. ஸோ அப்போ வேற கண்ட்ரி வந்து நீங்கள் பார்க்க வேண்டி இருக்கணும். வேற எந்த இடத்துல பெட்டராக வந்து ட்ரேட் பண்ணலாம், யாருக்கு இதே மாதிரி ப்ராடக்ட் வேற எந்த தேவை இருக்கு. ஸோ இப்போ நாம வந்து யூஎஸ் நம்ம கிட்ட வாங்க மாட்டாங்க, அப்போ அவங்க வேற கண்ட்ரி கிட்ட வாங்குவாங்க, அங்கே டிமாண்ட் ஜாஸ்தியாகும், அப்போ இங்கே நாம் இங்கே அனுப்புவோம். இதான் நடக்கும்.
Okay.
இதுதான் வந்து டிமாண்ட் அண்ட் சப்ளை. இது இயற்கை. ஸோ நம்மக்கிட்ட டேரெக்டாக வாங்க, வேற யார்கிட்ட வாங்க போகிறோம், இங்கே வாங்க தானே ஆகணும்.
யூஎஸோட இந்த நடவடிக்கைகள் ஏன் நடக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். இன்னொரு பக்கம் இந்தியன் கவர்மெண்ட்னு எடுத்துக்கிட்டோம்னா இந்த GST 2.0 அவங்க அமல்படுத்தும் போது ஆப்வியஸா கவர்மெண்ட்டுக்கு வர GST collections குறைய தான் போகுது. அப்படி இருக்கும்போது அவங்க எப்படி அதை ஹேண்டில் பண்ணுவாங்க? இது கவர்மெண்ட்டுக்கு பெரிய அளவுல பாதிப்பு ஏற்படுத்தாதா?
ஆனால் நீங்கள் ஒன்றும் புரியணும், நமக்கு வந்து நீங்கள் ப்ரைஸை குறைச்சிங்கன்னா ஒரு பொருளில் ரெண்டு பொருள் வாங்குவீங்க.
ஓகே.
ஓகே, ஸோ கவர்மெண்ட் வந்து அப்படி திங்க் பண்ணல. நீங்கள் கொஞ்சம் 2017, ஏன்னா எட்டாவது வருஷம், 8 வருஷம் ஆயிருக்கு GST வந்து 66 லட்சம் ரிஜிஸ்டர்டு பீப்புள், அவ்வளோ பேர் தான் வந்து இன்டைரக்ட் டாக்ஸஸில் GST department register பண்ணியிருந்தாங்க. இன்னைக்கு 1.5 கோடி பேர் இருக்காங்க. ஸோ டபுளுக்கு மேலே, மோர் தேன் 2 டைம்ஸ் வந்து உள்ளே வந்திருக்காங்க. ஸோ அந்த பேஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு, நம்பர் 1. இன்னும் பேஸ் இன்க்ரீஸ் ஆகும். Okay, number 2. Number 3, consumption increase ஆகும். ஸோ நீங்கள் எவ்வளோ கலெக்ஷன், 1 லட்சம் கோடியை நம்ம தாண்டிட்டோம். மாதம் GST collection 1 லட்சம் கோடியை தாண்டிட்டோம். எஸ்பெஷலி மார்ச் அண்ட் ஏப்ரல் பார்த்தீங்கன்னா க்ளோஸ் டு 2.5 லட்சம் கோடி. ஸோ 2.25 lakh crore, 2.3 lakh crore வரைக்கும் கலெக்ஷன் வந்து மாதத்துக்கு வருது. அது இன்னும் இன்க்ரீஸ் ஆகும். நீங்கள் அந்த ட்ரெண்ட் 8 வருஷத்தோட ட்ரெண்டு பாருங்க, அப்படியே 45,000 கோடி, 50,000 கோடி, 60,000 கோடி, 70,000 கோடி, 90,000 கோடி, லட்சம் கோடி அப்படின்னு வந்து மாத கலெக்ஷன். இப்போ வந்து இந்த மாதம், போன மாதம் ஆகஸ்ட் மாதம் வந்து almost close to 1.8 lakh crore. So கிட்டத்தட்ட 2 லட்சம் கோடி வரைக்கும் நம்ம ரெவன்யூ ஜென்ரேட் ஆகிட்டு தான் இருக்குது. இது இந்த ரேட்டை வந்து நாம் வந்து ரேஷனலைஸ் பண்ணுறது எப்படி பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த வால்யூமை பார்த்து பண்ணுவாங்க. ஸோ எதில் வந்து வால்யூம் கம்மியாக இருக்குது, ரேட்டை ஜாஸ்தி பண்ணுங்க. எதில் வால்யூம் ஜாஸ்தியாக இருக்குது, ரேட்டை கம்மி பண்ணுங்க. ஸோ உங்களுக்கு பேலன்ஸ் ஆகும், அந்த அரித்மெட்டிக் பேலன்ஸ் ஆகும்.
ஓகே.
ஸோ அதனால் இதனால் கவர்மெண்ட்டுக்கு ரெவென்யூ லாஸ் அவங்க வராது. அந்த ஒரு கால்குலேஷனில் தான் அது பண்ணியிருக்காங்க.
ஓகே. இந்தியாவோட மேனுஃபேக்சரிங்கை இன்னும் கொஞ்சம் பூஸ்ட் பண்ணுறதுக்கும் இது ஹெல்ப் பண்ணும் அப்படிங்கிறத நம்ம ஸ்டார்டிங்கில் பேசணும். ஸோ இந்தியா ஒரு எக்ஸ்போர்ட் ஹப்பாக மாறத்துக்கோ இல்லை எக்ஸ்போர்ட்டுக்கான ஒரு பாசிபிலிட்டிஸ் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்போ இந்த GST 2.0 ரிஃபார்ம்னால மட்டுமே இருக்கா சார்?
கண்டிப்பாக. ஏன்னா இன்னைக்கு ஒரே காரணம் இந்த H1B1 visa இந்த கான்செப்ட்லாம் இதெல்லாம் அனௌன்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஆவோ அப் லவுட் சலே, எல்லாரும் திரும்ப இந்தியாவுக்கு வாங்க. ஸோ ரெசிலியன்ட் அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருக்கு. அதாவது இந்த வடிவேலு சொல்லுவார், இவர் எது எவ்வளோ அடித்தாலும் தாங்குறாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்தியாவுக்கு வந்து நீங்கள் எவ்வளவு தான் இதெல்லாம் நீங்கள் எக்ஸ்டர்னலாக நீங்கள் ப்ரெஷர் கொடுத்தாலும் இதை தாங்கக்கூடிய அளவுக்கு நம்மக்கிட்ட வந்து என்ன இருக்குன்னா ஆத்ம நிர்பர். ஸோ நமக்கு நாமே இங்கே தான் நம்ம மேனுஃபேக்சர் பண்ணுவோம். So made in India, make in India அந்த பிராண்டு தான் வந்து இன்னைக்கு ஸ்ட்ரென்தன் பண்ணணும். ஸோ டெக்னாலஜி, குவாலிட்டி, ஸோ இதெல்லாம் இன்னைக்கு ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துப்போம். நாம் ஆஸ்திரேலியாவாக இருக்கட்டும், ஜப்பானாக இருக்கட்டும், யூஎஸ் யூகேவாக இருக்கட்டும், இங்கே இருக்கிற அந்த டெக்னாலஜி பேக்ரவுண்டுக்கும் இந்தியாவில் இருக்கிற டெக்னாலஜி பேக்ரவுண்டுக்கும் கம்பேர் பண்ணும்போது அங்கே மக்கள் கம்மி, இங்கே மக்கள் ஜாஸ்தி. இங்கே இருக்கிற ரயில்வே சிஸ்டத்தோட பேக் எண்ட் சிஸ்டம்ஸோ இல்லை இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்டோட பேக் எண்ட் சிஸ்டமோ, இன்றைக்கி வந்து காலம்பரை நீங்கள் இன்கம் டேக்ஸ் ரிட்டர்னை ஃபைல் பண்ணீங்கன்னா நீங்கள் நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ரீஃபண்ட் வந்துடும். அந்த அளவுக்கு ஃபாஸ்டர் ப்ராசஸிங் வந்து மேபி இந்த லாஸ்ட் டேட்டில் ஃபைல் பண்ணிங்கன்னா மட்டும்தான் வந்து அது பக்கெட்டுக்கு போகும், ப்ராசஸ் ஆகிறது லேட்டாகும். இப்போ நார்மலாக நீங்கள் வந்து ஃபைல் பண்ணிங்கன்னா 100% டிரான்ஸ்பரண்ட் இன்ஃபர்மேஷனை கொடுத்து இஷ்யூஸ் எல்லாம் இல்லாமல் இந்த தகுடுதத்தெல்லாம் பண்ணாமல் ப்ராப்பராக வந்து இன்ஃபர்மேஷனை வந்து கொடுத்தா ப்ராசஸிங் வந்து ஃபாஸ்டராக நடக்கிறது.
ஓகே.
அதுவும் இந்தியாவில் நடக்கிறது. ஸோ இதில் என்ன தெரியறது? நம்பர் 1, எக்ஸ்போர்ட்டுக்கு ஸ்ட்ரென்தன் கொடுக்குற ரெண்டு விஷயம். ஒன்று, ஃபாஸ்டர் ரீஃபண்ட்ஸ். இன்றைக்கி நான் ரீஃபண்ட் அப்ளிகேஷன் போட்டால் எனக்கு ஒரு 10 நாளில், 2 வாரத்தில், இப்போ இன்கம் டேக்ஸில் நீங்கள் அப்ளை பண்ணீங்கன்னா ரீஃபண்ட் வந்து ஒரு நாளுக்குள்ளே வருது, 24 மணி நேரத்துக்குள்ளே வருது. இதே வந்து ஜிஎஸ்டியில் சாத்தியமான சாத்திய அந்த இடத்துக்கு தான் அவங்க போயிட்டு இருக்காங்க. இது வந்துருச்சுன்னா எக்ஸ்போர்ட்டில் என் பணம் வந்து கவர்மெண்ட்ல மாட்டின்னு இருக்கு, அது வந்தால் இன்னும் கொஞ்சம் நான் வந்து ப்ரொடக்ஷன் பண்ணுவேன், இதெல்லாம் போயிடும். ஸோ அந்த கான்ஃபிடென்ஸ் பில்ட் ஜாஸ்தியாகும். ஸோ அண்ட் நம்ம ப்ராடக்டோட குவாலிட்டி இன்னைக்கு வந்து recognised across the globe. So இன்னைக்கு வந்து யூஎஸ் வந்து Heavily depend on India for certain automobile sector, pharma, இதெல்லாம் they are still depend on us. So வேறு வழி இல்லை, they have to. So அதனால் அந்த செக்மெண்ட் எல்லாம் வளரும். ரெண்டே ரெண்டு விஷயம் தான். இந்த இன்வெர்டட் டியூட்டி ஸ்ட்ரக்சர்னால வர ரீஃபண்ட்ஸ் வந்து ஃபாஸ்ட்டாக ப்ராசஸ் ஆகும். ரெண்டாவது, ஏதாவது ஒரு இஷ்யூஸ் இருந்ததுன்னா, அதாவது especially with respect to the disputes with the department, சீக்கிரம் ரிசால்வ் பண்ணிடணும். சட்டு சட்டு ரிசால்வ் பண்ணணும். இது ரெண்டு இருந்ததுன்னா growth வந்து ஆட்டோமேட்டிக். நம்பர்ஸ் ஒன்றும் ஜாஸ்தி ஆகும், நிறைய பேர் உள்ளே வருவான்.
ஓகே.
யார் இப்போ 1.5 கோடி பேர் வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க, இன்னும் ஜாஸ்தி ஆகும், நிறைய பேர் வருவாங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து MSMEல இன்னும் நிறைய பேர் ரிஜிஸ்டர் பண்ணாமல் இருக்காங்க, அன்ரிஜிஸ்டர்ட் பீப்புள் நிறைய பேர் இருக்காங்க. ஏன் வராமல் இருக்காங்க? இந்த மாதிரி காரணத்துக்காக தான் வராங்க. பட் அதெல்லாம் இப்போ குறைஞ்சிட்டு வருது.
ஜிஎஸ்டியை பற்றி நிறைய விஷயங்கள் டீட்டெயிலாக பேசணும். ஃபைனலாக இப்போ இதுலேருந்து கவர்மெண்ட்டா, இல்லை ஒரு சாதாரண கன்சப்ஷனில் மட்டுமே பங்கெடுத்துக்கிற ஒரு மக்களா, இல்லை பிஸ்னஸ் பீப்புள்ஸா, இல்லை எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்களா, இந்த GST Reform யாருக்கு அதிக பெனிஃபிட்ஸ் கொடுக்குது சார்?
Middle class people தான்.
Okay.
ஏன்னா கண் கூட அவங்க பார்க்கலாம். ஏன்னா ப்ரைஸ் வந்து இன்னைக்கு யார் யாரெல்லாம் போய் வந்து நவராத்திரி பர்ச்சேஸ் பண்ணுறாங்களோ, இல்லை தீபாவளிக்கு கொஞ்சம் முன்கூட்டியே பர்ச்சேஸ் பண்ண ஆரம்பிப்பாங்க, அவங்க நேரடியாக அந்த பெனிஃபிட்டை வந்து பார்க்கலாம். மேபி அவங்க கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கணும், ஒரு வாரத்துக்கு முன்னாடி 10 நாளைக்கு முன்னாடி வாங்கின ப்ராடக்ட்ஸ்க்கும், எஸ்பெஷலி இந்த essentials, groceries, health care items, consumer durables, இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் வாங்கியிருக்காங்கன்னா அதெல்லாம் வந்து இன்னைக்கு விலை கண்டிப்பாக குறைஞ்சிருக்கு. ஸோ யார் வந்து கஸ்டமர் ஃப்ரெண்ட்லியாக, நேர்மையாக இருக்கிற, டிரான்ஸ்பரண்ட்டாக, அதாவது ஒரு ரெண்டு வார்த்தை நான் சொல்லுவேன் அதை எப்போவுமே வந்து அக்கௌண்டபிள், தான் செய்கிற வேலைக்கு தான் பொறுப்பு எடுத்துக்கணும். ரெண்டாவது டிரான்சாக்ஷன்ஸை டிரான்ஸ்பரண்ட்டாக வந்து கவர்மெண்ட்டுக்கு சொல்லணும். இது ரெண்டும் செய்கிற நேர்மையான வியாபாரிங்க எல்லாருமே வந்து ப்ரைஸை குறைச்சிருப்பாங்க.
Okay.
So அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ப்ராடக்ட் ப்ரைஸிங் பூஸ்ட் ஆகும். ஸோ இன்னைக்கு வந்து சோஷியல் மீடியா டக்கு டக்குன்னு இன்ஃபர்மேஷன் வந்துடும். ஸோ இந்த இடத்துல போனால் ப்ரைஸ் கம்மியாக கிடைக்கிது, இப்போ 5 ரூபா கம்மியாக கிடைக்கிறது, 5 ரூபா கம்மியாக கிடைச்சாலும் இன்னைக்கு மக்களுக்கு அது மேலே ஒரு கிரேஸ், ஓ அங்கே கிடைக்கிறதா சார், எல்லாரும் அங்கே போய்டுவாங்க. ஸோ அதுக்குத்தான் இந்த 2.0 வந்து அந்த ஸ்பீடு கொண்டு வரும். ஸ்பீடு கொண்டு வர அப்போ வியாபாரம் இன்க்ரீஸ் ஆகும். வியாபாரம் இன்க்ரீஸ் ஆனால் அதான் சொன்னேன், வால்யூம் இன்க்ரீஸ் ஆகும். ரேட்டு குறைச்சாலும் கவர்மெண்ட்டுக்கு லாஸே வராது.
Thank you so much sir.
நன்றி.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.